நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறு என்ன, மனிதன் செய்யக்கூடிய முதல் தவறு என்ன அப்படின்னு பார்க்க இருக்கோம். ஒரு மனிதன் தன்னுடைய மனித பிறவியில எத்தனையோ தவறுகள் செஞ்சாலும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய முதல் தவறு எதுன்னு பார்த்தா அவனுடைய மனதை பரிசோதனை செய்யாம அப்படியே விட்டுறது. ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது அவனே அறியறது இல்லை. முதல்ல ஒவ்வொரு மனிதரும் தாங்கள் நல்ல மனிதர்கள் தானா அப்படிங்கறத தன்னுடைய மனதை பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். ஒரு சில மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, தாங்கள் எந்த ஒரு தவறுமே செய்ததில்லை, நம்ம ரொம்பவுமே நல்லவங்க அப்படின்ற ஒரு மாயையில இருக்காங்க. முதல் தவறே தன்னுடைய தவறுகளை தான் உணராம இருக்கிறது தான். தன்னுடைய தவறை தானும் உணர்றதில்ல, வேறு யாராவது சுட்டி காட்டினாலும் அதை மனது ஏத்துக்காது. முதல்ல நம்ம மிகவும் நல்லவர்கள் அப்படின்ற ஒரு மாயையிலிருந்து வெளியில வந்து ஒரு சராசரி மனிதரா நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, தீய விஷயங்கள் என்ன, நம்ம நம்மளுடைய மனது எந்தெந்த விஷயங்கள்ல ஈடுபடுது, என்னென்ன எண்ணங்கள் நமக்கு வருது அப்படிங்கிறத நம்மளுடைய மனநிலையை நம்ம பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். அப்படி பரிசோதனை செஞ்சு தாங்கள் செய்யற தவறுகளை தாங்கள் உணர ஆரம்பிச்சுட்டாலே தங்களுடைய குற்றங்கள், நம்ம செய்யக்கூடிய தவறுகள் குறைய ஆரம்பிச்சிரும். தவறுகள் குறைய ஆரம்பிச்சாலே நல்ல மனிதர்களாக மாற ஆரம்பிச்சிடலாம். நம சிவாய.